ஒரே வாரத்துல முணுமுணுக்க வச்சு தெறிக்க விட்ட 5 பாடல்கள் என்னென்ன தெரியுமா? அனிருத் AR Rahman கிட்ட வசமா மாட்டிருக்காரு யுவன் சங்கர் ராஜா. சமீப காலமா எந்த ஒரு பெரிய நடிகர்களினுடைய படமா இருந்தாலும் படம் திரையரங்குகள்ல வெளியாகிறதுக்கு முன்னாடி பாடல்கள் வெளியீட்டு விழா பயங்கரமா ஹைப்பை ஏற்படுத்திது. அப்படிதான் இப்போ இந்தியன் 2 படம் ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல பாரா அப்படின்னு ஒரு பாடல் வெளியாகி இருக்கு. இந்த பாடலை பா விஜய் எழுதி அனிருத் மற்றும் ஸ்ருதிகா சமுத்ரலா இணைஞ்சு பாடியிருக்காங்க. பயங்கரமா இருக்கு. AR ரஹ்மானுக்கே டஃப் கொடுக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி அனிருத் அக்கட தேசத்துல இருக்கக்கூடிய ஜூனியர் NTR நடிப்புல வெளியாகக்கூடிய தேவாரா படத்துக்குமே மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. ஃபியர் சாங் அடி தூள் கிளப்புற மாதிரி இருக்கு. இதுக்கு அடுத்தது தனுஷ் இயக்கி எழுதி நடிச்சிருக்கிற ராயன் படத்தினுடைய அடங்காத அசுரன் பாடல் வெளியாகி இருக்கு. பயங்கரமா AR Rahman and இதோட மியூசிக் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இதுக்கு அடுத்ததா துரை செந்தில்குமார் இயக்கத்துல வெற்றிமாறன் தயாரிப்புல சூரி மற்றும் சசிகுமார் நடிப்புல உருவாகி இருக்கிற கருடன் இந்த மாதம் 31ஆம் தேதி எல்லா திரையரங்குகளையும் வெளியாகுது. இந்த படத்துல யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல இருந்து ஒத்தப்பட வெறியாட்டம் வச்சப்புரி நரியாட்டம் அப்படின்னு ஒரு பாடல் வெளியாகி இருக்கு. இந்த பாடலை கேட்கும் போது சூரிக்குன்னே எழுதின மாதிரி இருக்கு. ஆனா சமீபத்துல அனிருத் கிட்ட யார் போட்டி போட்டாலும் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அவருக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு யுவன் இறங்கி அடிக்கிறாரு. அரண்மனை 1 2 3 4 அப்படின்னு எடுத்துட்டு கடைசியில இப்போ பேய்க்கு ரெஸ்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு வேற ஒரு படத்தை கையில எடுத்திருக்காங்க. kalakalappu 1 and 2 வெளியான நிலையில அடுத்ததா kalakalappu 3 படத்தை எடுக்க போறாங்க. சோ இது மூலமாவும் 100 கோடி வசூல் அடிச்சிடலாம் அப்படின்னு சுந்தர் சி பிளான் பண்ணிட்டு வராரு. ஆனா பேய் படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆன மாதிரி கலகலப்பு படத்துக்கு ஒர்க் அவுட் ஆவாங்களா? அடுத்த 100 கோடி வசூலுக்கு தயாராகிட்டாரு சுந்தர்சி. காமெடிக்கு பஞ்சமே இல்லாம அடுத்து பயங்கரமான ஒரு கூட்டணியில படம் உருவாகிட்டு வருது. மறுபடியும் அரண்மனை 5 எடுத்துக்கிட்டே போவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல பேய்க்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கு பதிலா ஒரு நல்ல ஃபன்னான ஒரு படத்தை எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு. 2012ல சுந்தர்சி இயக்கத்துல வெளியான கலகலப்பு படம் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. வணிக ரீதியாவுமே வெற்றின்னு தான் சொல்லியாகலாம். இதுக்கு அடுத்து 2018ஆம் ஆண்டு இதோடைய பார்ட் 2 வெளியாச்சு. அதுவுமே ஓரளவுக்கு வெற்றியா தான் இருந்துச்சு. அதனால இப்போ பார்ட் 3 எடுத்தா என்ன அப்படின்னு யோசிச்சு kalakalappu 3 படத்தை வந்து எடுக்க போறாரு. இதுல ஹீரோயினா வாணி போஜன் கமிட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களை தொடர்ந்து மற்ற ஆர்டிஸ்டுகளை தேடக்கூடிய முயற்சியிலையும் சுந்தர்சி இறங்கியிருக்காரு. சிவகார்த்திகேயன் எடுத்த தட்டி பறிச்சுட்டாரு கவின். varuthapadathavalibarsangam 2 படத்துல கவின் தான் கமிட் ஆக போறாராம். ஆனா சூரிக்கு இணையா ஒரு காமெடி கேரக்டர் கிடைப்பாரா? அதுதான் பெரிய டவுட்டா இருக்கு. இந்த நிலையில வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இருந்துச்சு. இப்போ இந்த படத்தினுடைய பார்ட் 2 எடுக்கக்கூடிய முயற்சியில இயக்குனர் பொன்ராம் இறங்கியிருக்காரு. அதாவது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்ட் 2ல வந்துட்டு சிவகார்த்திகேயனை நடிக்க வச்சா செட் ஆகாது அப்படின்னு அவரே முடிவு பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா இப்போ SK வேற லெவல்ல இருக்காரு. அவரெல்லாம் கண்டிப்பா இந்த படத்தினுடைய பட்ஜெட் அவர் கேட்கிற சம்பளத்தெல்லாம் கொடுத்து இதுல நடிக்க வைக்க முடியாது அப்படின்னு இவரு முடிவு பண்ணிட்டாரு. அதனால கவினை இந்த படத்துல நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு. கண்டிப்பா கவின் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா இப்ப சூரி வேற ஹீரோ ஆகிட்டாரா, சூரிக்கு இணையா இருக்கக்கூடிய காமெடியன் யாரு, அவங்களை எப்படி தேர்வு பண்றது அப்படிங்கிறதுல தான் இப்ப தலையை பிச்சுக்கிட்டு இருக்காரு. சோ என்னதான் வந்துட்டு கவின் பயங்கரமா நடிப்பை வெளிப்படுத்தினாலும் சூரி தான் வந்துட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தினுடைய ஒரு மெயின் பில்லரா இருந்தாரு. இப்ப அவருக்கு பதிலா எந்த காமெடியில நடிக்க வைக்கிறது அப்படின்னுமே ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. மேபி யோகி பாபு இணையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.